எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான மத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மத்தி மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். உடம்புக்கும் மத்தி மீன் ரொம்ப ரொம்ப நல்லது. மழை நேரம் பனி நேரத்துக்கெல்லாம் நல்ல புளிப்பாக வாய்க்கு இதமாக தொண்டைக்கு இதமாக ஒரு சூப்பரான மீன் குழம்பு செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய இந்த சுவையான மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். மத்தி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி பழம், கால் மூடி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மத்தி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 6 டேபிள் ஸ்பூன். மிக்சியில் சேர்த்து அரைச்ச தேங்காய், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், தக்காளி அந்த விழுது சேர்த்துடலாம். கூடவே நம்ம எவ்வளோ குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியை கழுவி அந்த தண்ணி தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் முதல்ல கையால் நல்லா கலந்து வச்சிடலாம். மீன் குழம்புக்கு மசாலா எல்லாத்தையும் கையால் நல்லா கலந்து வச்சாச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் குழம்பு தாளிச்சிடலாம். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக சேர்க்கும் போது மீன் குழம்பு ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் கடுகு ரெண்டுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. 15 போல் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது கூடவே கீறி வச்ச 2 பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி பழம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி மசாலா கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு திக்காயி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மத்தி மீன் சேர்த்துக்கலாம். மத்தி மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படியே தேன் மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளாக யார் வேணாலும் இந்த மீன் குழம்பு செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்கும் மீன் குழம்பு. மத்தி மீன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து மீன்லாம் நல்லா வெந்து வரட்டும். மத்தி மீன் சேர்த்து குழம்பு நல்லா கொதித்து மீனுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப சுவையான மத்தி மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான மத்தி மீன் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.